டீம் கேப்டன் ரெடியாபு ஆட்ட நாயகன்.
அண்ணே மாடு கவுருவாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வழக்கறிஞர் அஜித் தாகூர் அவரது காலை
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வாசிம் ராம்கி அண்ணா சார்பாக பிடாரம்பட்டி ஸ்ரீ நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கார்த்திக் விநாயகா பில்டர்ஸ் திருக்கராம்பூர் சார்பாக 501, பொன்னமராவதி ஆர் அஜித் காவல்துறை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடாரம்பட்டி நம்பிநாச்சியம்மன் குழுவின் ஆட்ட நாயகன் அன்பு இடியாப்ப குரு சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பறிக்குவதற்கு
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குறிச்சிப்பட்டி வீரப்ப கோனார், மச்ச கோனார், முருகையா கோனார் சார்பாக வீணா ராணா சானா கார்த்திக் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
சிவகங்கை மாவட்டம் கல்லங்காப்பட்டி, கல்லங்காலப்பட்டியா, கல்லங்காலப்பட்டி சிலிண்டர் கார்த்திக் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்கி இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வழக்கறிஞர் அஜித் தாகூர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பிடாரம்பட்டி ஸ்ரீ நம்பிநாச்சியம்மன் ஆட்ட நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மத்த ஆடுற உள்ள ஆட்ட நாயர் இல்லாம என்ன, எல்லாரும் ஆட்ட நாயர்லாண்டா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்.
அஜித் தாகூருக்கு பெருமை சேர்த்திடவா, வாசிம் ராம்கி அண்ணா சார்பாக பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. இதற்கு அடுத்தபடியாக மதியாடி SL chairman திரு சக்திவேல் மச்சக்காலையை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிஎம்பட்டி ராஜா சேர்வை சார்பாக கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தயார்படுத்திக்கிறீங்கப்பா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களுக்கும் காளைக்கும் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக முருகேசன் பில்டர்ஸ் பில்டிங் கான்ட்ராக்டர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வழக்கறிஞர் அஜித் தாகூருக்கு பெருமை சேர்த்திடவா? பிடாரம் பட்டிக்கு பெருமை சேர்த்த ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். வெல்வது விட்டுருங்க, மாட விட்டுருங்க.